அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எம்கே தேவர் பேசுகிறேன். இன்னைக்கு எதை பற்றினா ஏலியன்ஸ், அதாவது வேற்றுக்கிரகவாசிகள். வேற்றுக்கிரகத்திலிருந்து நம்ம நாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே அமெரிக்கா, லண்டன், ஜப்பான், சீனா, ஏன் நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்திருக்காங்க. அவங்க வர்றதும் அமெரிக்காக்காரங்க கூடவே போகிறது, வரட்டி போகிறது, அவங்க ஓடுறதும் இப்படிமா இருக்காங்க. ஏன் அவங்க வந்துட்டு தான் போகிறாங்களே, வந்துட்டு போகிறாங்க. நம்மளை மாரி இங்கே வரட்டும், என்னதான் செய்கிறாங்கட்டு பார்ப்போம். நீங்கள் ஏன் துரத்தி துரத்தி விட்றீங்க? அமெரிக்கா, இங்கிலாந்தும் அமெரிக்காவும் அவங்க கூட தொடர்பு தான் இருக்காங்க. என்ன மொழியில் பேசுகிறான்ட்டும் தெரியும் அமெரிக்காவுக்கு. அவங்க கூட பேசுறதுக்கு ஸ்கூலே வச்சுருக்காங்க, ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க படிக்கிறதுக்கு. அவங்க கூட பேசுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு தான் போகிறாங்களே, வந்தால் நம்மளை அழிச்சு போடுவாங்க செஞ்சுவான்ட்டு நம்மளை சும்மா வச்சு பயமுறுத்திக்கு இருக்காங்க. அப்பெல்லாம் கிடையாது, அவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க. இவங்க தான் வேணும்டே நம்மளை பயமுறுத்துறாங்க அமெரிக்காவும் இங்கிலாந்து. அப்புறம் என்னன்னா, அந்த பறக்கு தட்டுன்னு சொல்கிறாங்களே, வர்றாங்களே, அது எதில் இயங்குது? பெட்ரோலா டீசலா ஏதுன்றே தெரியல. அதெல்லாம் கண்டுபிடிச்சி விட்டமாக்க அந்த டெக்னாலஜி இருக்கு பார்த்தியா, பறக்கும் தட்டு டெக்னாலஜி, அது நமக்கு தெரிஞ்சால் இந்த டீசல் பெட்ரோல்லாம் தேவையில்லை. அதை மறைக்கிறதுக்குன்னே நம்மளுக்கு உண்மையை சொல்ல மாட்றாங்க இந்த இங்கிலாந்து அமெரிக்காவும். அவங்க மட்டும் பேசிக்கலாம், தொடர்பில் இருக்கலாம். அந்த பறக்கும் தட்டு எப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க, அதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறாங்க, ஆளுங்களையும் டெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லாமே பேசுகிறாங்க, செய்கிறாங்க. அவங்க நாட்டுக்கு வந்துட்டு தான் போகிறாங்க. என்னன்னா அவங்களால நம்மளுக்கு நல்லதா கெடுதலா? அவங்களால நமக்கு நல்லதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய டெக்னாலஜி கொண்டு வராங்க. அதெல்லாம் விடுங்க, வரட்டும், பார்த்துக்கலாம். ஏலியன்ஸை நம்ம வாங்க பழகலாம் அப்படின்னு பழகுவோம். நன்றி, வணக்கம்.